ஒரு காட்டில் பலத்த மழை புயல் அடித்ததால் வீடு சேதமடைந்து விட்டது. குருவியும் அதன் குட்டி இடம் இல்லாமல் தவித்தனர்.
அம்மா, நம்ம எங்கம்மா போறோம்? யார்கிட்டயாச்சும் உதவி கேட்கலாம்ப்பா.
புறா அண்ணா, எங்க வீடு மழையில வீணா போயிடுச்சு, கொஞ்சம் தங்க இடம் தருவீங்களா?
இடம்லாம் இல்லை, போ போ.
கொக்கண்ணா, எங்க வீடு மழையில பாதிப்பாயிடுச்சு, கொஞ்சம் தங்க இடம் கிடைக்குமா?
இங்க எனக்கே இடம் பத்தலப்பா, வேற எங்கனா போய் பாரு. அம்மா, நம்ம இப்ப எங்க போறோம்?
சாரா அக்கா வீட்டுக்கு போலாம்ப்பா. அக்கா, என் வீடு மழையில சேதம் அடைஞ்சிடுச்சு, கொஞ்சம் தங்க இடம் கிடைக்குமா?
வாங்க வாங்க, உள்ள வாங்க. இன்னைக்கு இங்க தங்கிக்கோங்க, நாளைக்கு வேற இடம் கூட்டிட்டு போறேன். மறுநாள் மூவரும் அந்த வீட்டை நோக்கி சென்றனர்.
இந்த இடம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாரா அக்கா, ரொம்ப நன்றி அக்கா.
அம்மா, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்குதுமா.
ஒரு நாள் குட்டி வீட்டின் மரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு வந்தது தீரன் கழுகு.
யார் இந்த குட்டி? ரொம்ப டேஸ்டாக இருக்கும் போல, தூக்கிட வேண்டியதுதான்.
அம்மா, அம்மா!
ஐயோ, என் குட்டி! சாரா அக்கா, என் குழந்தைய தீரனை நான் தூக்கிட்டு போயிட்டாங்க, காப்பாத்துங்க அக்கா.
வா, நம்ம அங்க போலாம். தீரனை நான் தசை திருப்புறேன், அப்போ நீ உள்ள போய் குட்டிய கூட்டிட்டு வந்துரு. எச்சரிக்கை, எச்சரிக்கை! காட்டில் தீ பரவுகிறது. எல்லாரும் உங்க வீட்டை பாதுகாப்பா பாத்துக்கோங்க.
வெளியே ஏதோ சத்தம் கேட்குது, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். அது வரைக்கும் நீ இங்கே இரு.
கழுகு வெளியே வந்தது, குருவி உள்ளே சென்றது.
அம்மா, நீ வந்துட்டியா?
தம்பி வா, தீரனை நான் வரத்துக்குள்ள நம்ம போயிடலாம்.
இருவரும் தப்பித்தனர். குட்டி தப்பித்ததால் கழுகு ஏமாற்றம் அடைந்தது. குருவி, குட்டி, காகம் மூவரும் சந்தோஷமாக நட்புடன் ஒரே வீட்டில் வாழ்ந்தனர்.